Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு இட்லி பொடி வச்சு இட்லியும் வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு breakfast recipe தான். இட்லியை அவிச்சு எடுத்ததை நம்ம கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு நல்லா கத்தி வச்சு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். கையை வச்சு பிக்கும் போது அங்கங்கே பிஞ்சு உதிர்ந்த மாதிரி ஆயிரும். கத்தி வச்சு கட் பண்ணும் போது ஒன்று போல் கட் பண்ணுற மாதிரி தெரியும். ஈஸியாக எல்லாத்தையும் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வந்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். உளுந்தோட நிறம் கொஞ்சம் மாறி வரணும். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக நம்ம வறுத்து விட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த இட்லியை ஆட் பண்ண போகிறோம். இட்லியை ஆட் பண்ணி இது கூடயே நம்ம இட்லி பொடி திரித்து வச்சுருப்போம், அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா காரசாரமாக இருக்கும். ஒரு ஏழு இட்லி நான் எடுத்து கட் பண்ணேன். அதுக்காண்டி ஒரு ஏழு ஸ்பூன் அளவுக்காவது நம்ம இட்லி பொடி ஆட் பண்ணி விட்டுக்கணும். ஆட் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட வேண்டியதான். இப்போது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கலாம். இந்த இட்லி செய்கிறதுக்கு நல்லா இரும்பு கடாய் எடுக்கும் போது கடாயிலையும் ஒட்டாது, ஈஸியாக நம்ம பரட்டி விட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கிடலாம். சாப்பிடும் போது நல்ல மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த இட்லி ட்ராவலுக்கு நம்ம போகும்போது கூட ரெடி பண்ணி கொண்டு போய்க்கலாம். இதுக்கு சைடிஷ்ஷு சாம்பார் சட்னி எதுவுமே தேவைப்படாது. நம்ம ஈஸியாக சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டுக்கலாம். சூப்பராகவும் இருக்கும். நல்லா அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் அந்த பொடியெலாம் ஊறி உடனே சாப்பிட்றத விட ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து சாப்பிடும் போது தான் இந்த podi idly வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியில் கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி இறக்கிற வேண்டியது தான். ட்ராவலுக்கு சூப்பரான ஒரு இட்லி ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் காலையில் நம்மளுக்கு அவசர அவசரமாக டிஃபன் செய்ய முடியாதுங்கிற நேரத்தில் கூட நைட்டே நம்ம இட்லி அவிக்கும் போது கொஞ்சம் அவிச்சு வச்சுட்டு கூட மார்னிங் இந்த மாதிரி கட் பண்ணி இட்லி பொடி போட்டு விரவுறது மட்டும்தான். ரொம்பவே சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சிம்பிளாகவே நம்ம செஞ்சுக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உடனே வரும்.